குழஞ்சு போய் பசை மாதிரி ஆகாம தனித்தனியா முத்து முத்தா ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to Papa's Kitchen. இப்போ ஒரு பவுல்ல 1 கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். தண்ணீர் சேர்த்து இதை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரத்திற்கு பிறகு எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை தண்ணீர் வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப், ஒரு சாஸ்பேன்ல 1 லிட்டர் தண்ணீர் கொதிக்க வச்சிருக்கேன். தண்ணீர் கொதிச்சு வந்ததும் 1 ஸ்பூன் நெய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு தண்ணீர் வடிச்சு எடுத்த ஜவ்வரிசிகளை இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஒரு மிதமான தீயில வச்சு ஜவ்வரிசி ஒரு 80-90% வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, ஜவ்வரிசிகள் நல்லா வெந்திருக்கு. எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ இதை தண்ணீர் வடித்து எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி இப்போ ஜவ்வரிசி ரெடியாக இருக்குது. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் முந்திரி அண்டு பாதாம் உடச்சி எடுத்திருந்தேன், அதை சேர்த்துட்டு வறுத்து விட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸ் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி பாதாம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இதை நம்ம பிறகு சேர்க்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் நெய் இருக்குல்ல, அதிலேயே நம்ம வேக வச்சு எடுத்த ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குறைவான தீயிலேயே இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஜவ்வரிசி சட்டுன்னு போய் பாத்திரத்தை ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ கைவிடாமல் இந்த மாதிரி குறைவான தீயில வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த நெய்யில் இந்த ஜவ்வரிசி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இப்போ 2 நிமிஷத்துக்கு பிறகு இதில் சுகர் சேர்க்கலாம். நான் 1 கப் ஜவ்வரிசி எடுத்ததால அரை கப் சுகர் சேர்க்கிறேன். கூடவே கொஞ்சமாக 1 பிஞ்ச் உப்பு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், கூடவே food colour, orange food colour கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. சுகர் சேர்த்துருக்கதால நல்லா கரைஞ்சி வரும்போது கொஞ்சம் இலகலாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா பிறகு கெட்டியாக வந்துடும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி சுகர் நல்லா கரைஞ்சி வந்துட்டு இருக்கு. ஜவ்வரிசி கீழே அடி பிடிச்சிடாம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி பதத்தில் இருக்கு. இப்போ இதில் நம்ம ஆரம்பத்தில் வறுத்து எடுத்த முந்திரி அண்ட் பாதாம் இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. சுகர் கரையும் போது கொஞ்சம் தண்ணீராக இருந்துச்சுல, அந்த தண்ணீரெல்லாம் வத்தி வரணும். நெய் மேலாக தெரியணும். அந்த மாதிரி குறைவான தீயிலேயே கலந்து விடுங்க. ஜவ்வரிசி எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஆனால் குழஞ்சு போகாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு சரியான பதத்தில் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஜவ்வரிசி கேசரி ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணிட்டோம். ஏற்கனவே ஜவ்வரிசி பயன்படுத்தி நம்ம நிறைய ஸ்வீட் ரெசிபி பார்த்துருக்கோம். கேரட், தேங்காய் பாலெல்லாம் பயன்படுத்தி ஜவ்வரிசியில் ஒரு ஸ்வீட்டும் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப சுலபமாக வெறும் தண்ணீரில் வேக வச்சு எடுக்கக்கூடிய மெத்தட். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும், 10 நிமிஷத்தில் ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக முத்து முத்தாக இருக்குல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் இந்த சுவையான ஜவ்வரிசி கேசரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.